ஸோ ICSE அப்படிங்கிறது வந்து கவர்மெண்ட் அஃபிலியேட்டட் கிடையாது. அதாவது உடனே உங்களுக்கு ஒரு கொஸ்டின் தோணலாம், அப்போ ஐசிஎஸ்சியில் படித்தோம்னா வந்து வேலிட் கிடையாதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தோணலாம். இதில் வந்து நிறைய பாடங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மனப்பாடம் பண்ணி இதில் வந்து எழுத முடியாது. நீங்கள் அதே மாதிரி வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து எப்படி ஒரு ஷேர் மார்க்கெட் வந்து எப்படி ரன் ஆகுது, அதில் ஃபேஸ் வேல்யூனா என்ன, ஒரு ஷேரோட பங்கு மதிப்பு வந்து எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து எப்படி ட்ரெஸ் வந்து எப்படி உருவாகுது அப்படின்னு சொல்லி ஒரு பாடம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த ட்ரெஸ் எப்படி உருவாகுதுன்னு அவங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஃபாரினில் போய் படிக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம மற்ற சிலபஸில் படிச்சிருந்தோம்னா ஐசிஎஸ்சியில் படிச்சிருந்தாலோ அல்லது வந்து சிபிஎஸ்சியில் படிச்சிருந்தாலோ சமச்சீர் கல்வியில் படிச்சிருந்தாலோ நம்ம வந்து ஃபாரினில் போய் படிக்கணும் அப்படின்னா வந்து சில எக்ஸாம்ஸ் வந்து எழுத வேண்டியிருக்கும். வணக்கம் நண்பர்களே, masters desk வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் உள்ள டிஃப்ரெண்ட் எஜுகேஷன் போர்ட்ஸ், தமிழ்நாடுல இந்தியாவில் உள்ள டிஃப்ரெண்ட் எஜுகேஷன்ஸ் போர்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இதில் குறிப்பிட்டு நம்ம தமிழ்நாட்டில் வந்து என்னென்ன டைப் ஆஃப் எஜுகேஷன்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம், என்னென்ன போர்ட்ஸோட எஜுகேஷன்ஸ் வந்து இங்கே ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் வந்து கொடுக்க போகிறோம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கல்வி அப்படிங்கிற அந்த விஷயம் பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து அவேர்னஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இதுக்கான முதல் புள்ளி எங்கேருந்து ஆரம்பிச்சு அப்படின்னா காமராஜர் காலத்துலேருந்து ஆரம்பிச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ரெண்டு முக்கியமான நபர்கள் காமராஜர் மற்றும் சுந்தரவடிவேலு, இவங்க ரெண்டு பேரோட பேரை வந்து நம்ம தமிழ்நாடோட கல்வித்துறை வந்து மறக்கவே முடியாது. ஏன்னா இந்த தமிழ்நாட்டோட கல்வித்துறையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தவங்க இவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். காமராஜர் வந்து முதன் முதலாக முதலமைச்சராக பொறுப்பேற்ற உடனே வந்து இங்கே வந்து எல்லா குழந்தைகளுக்கும் வந்து கல்வி கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தில் வந்து கிளீனாக இருந்தார். அவரோட முதல் கூட்டமே வந்து கல்வித்துறை சம்பந்தமான ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தில் வந்து நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் இருந்தாங்க. அப்போ வந்து காமராஜர் வந்து கேட்குறாரு, இங்கே வந்து எத்தனை ஸ்கூல்ஸ் வந்து ஓப்பன் பண்ணால் இந்த குழந்தைகளால் வந்து ஈஸியாக படிக்க முடியும் அப்படின்னு கேட்குறாரு. அவர் வந்து ஒரு சும்மா ஒரு சிம்பிளான டெக்னிக்கில் வந்து கேட்குறாரு, ஒரு குழந்தையால் எத்தனை கிலோமீட்டர் நடந்து போய் படிச்சுட்டு திரும்பி வர முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. எல்லா ஐஏஎஸ் ஆஃபீஸரும் சொல்கிறாங்க, ஒரு குழந்தை வந்து மினிமம் வந்து காலையில் ஒரு 5 கிலோமீட்டர் நடக்கலாம், திரும்ப சாயந்தரம் வந்து ஒரு 5 கிலோமீட்டர் ரிட்டர்ன் வரலாம். அப்படின்னா ஒவ்வொரு 5 கிலோமீட்டருக்கும் வந்து ஒரு ஸ்கூல் வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து காமராஜர் வந்து தெளிவாக இருக்காரு. ஆனால் அப்போ இருந்த ஃபினான்சியல் சுச்சுவேஷனில் வந்து இந்த விஷயத்தை வந்து பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொரு இதுக்கும் வந்து 5 ஸ்கூல் அப்படின்னா வந்து ஒவ்வொரு 5 கிலோமீட்டருக்கு வந்து ஒரு ஸ்கூல் வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 60,000 ஸ்கூலுக்கு பக்கம் வந்து ஆரம்பிக்கணும். அந்த அளவுக்கான ஒரு ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ் வந்து அப்போ கிடையாது. அதனால இது ரொம்ப டஃப்பான ஒரு விஷயம் அப்படின்னு எல்லா ஐஏஎஸ் ஆஃபீஸரும் சொல்கிறாங்க. பட் காமராஜர் வந்து ரொம்ப கோவப்படுறாரு, முடியாதுன்னு சொல்றதுக்கு வந்து எந்த அதிகாரிகளுமே தேவையில்லை, இது என்ன வழின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வந்து காமராஜர் வந்து கேட்கிறார். அப்போ வந்து கல்வித்துறை செயலாளர் இந்த சுந்தரவடிவேலு அவர்கள் வந்து ஒரு அருமையான ஒரு யோசனையை வந்து முன்வைக்கிறார். இதை வந்து நம்ம வந்து பண்ணலாம், ஒவ்வொரு 5 கிலோமீட்டர்லையும் உள்ள ஒரு ஸ்கூல் வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா அந்த ஊரில் உள்ள ஒரு கோயில் சார்ந்த இடத்தையோ, அதாவது கோயில் நிலம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கோயில் நிலத்தையோ அல்லது யாராவது ஒரு செல்வந்தரோட சொந்த நிலத்தையோ வந்து தானமாக கொடுக்க சொல்லலாம். அங்கே வந்து நம்ம வந்து ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கலாம். ஸ்கூல் அப்படின்னா ஒரு ப்ராப்பரான செட்டப்ஸில் ஒரு காங்கிரீட் பில்டிங் இல்லாமல் ஒரு டெம்பரரி ஷெட்டோ உள்ள ஒரு ஓட்டு கொட்டகையோ வந்து வச்சு கூட வந்து நம்மளால் வந்து ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பிக்கப்படுற அந்த ஸ்கூலுக்கு வந்து நம்ம வந்து ஒரு டீச்சர் அப்பாயின்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த டீச்சரோட சேலரியில் வந்து பாதி சேலரியை வந்து கவர்மெண்ட் கொடுக்கலாம், பாதி சேலரியை வந்து அந்த ஊரில் உள்ள செல்வந்தர்களோ அல்லது அந்த ஊர் மக்களோ வந்து சேர்ந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுத்தால் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்கூல் வந்து உருவாகும், அங்கே வந்து குழந்தைகள் வந்து நிறைய படிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அப்படி ஆரம்பிக்கப்பட்டதான் வந்து இன்றைக்கி வந்து மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் அல்லது வந்து கவர்மெண்ட் மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ஸ்கூல்ஸ் வந்து அப்போ ஆரம்பிக்கப்பட்டது தான். ஸோ அதுதான் வந்து நம்ம தமிழ்நாட்டோட கல்வித்துறையில் வந்து ஒரு பெரிய ஒரு ரெவல்யூஷனுக்கு வந்து ஒரு அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து நிகழ்ந்தது. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு முக்கியமான போர்ட்ஸ் வந்து இருந்தது. ஒன்று வந்து ஸ்டேட் போர்டுன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து மெட்ரிகுலேஷன் போர்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸ்டேட் போர்டு அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடோட கல்வித்துறை வந்து அவங்களுக்காக வந்து சொந்தமாக உருவாக்கி கொண்ட ஒரு துறை. அதன் மூலமாக வந்து நிறைய ஸ்கூல்ஸ் வந்து ரன் ஆகிட்டு இருந்தது. அதே சமயங்களில் வந்து மெட்ரிகுலேஷன் அப்படிங்கிறது வந்து இதை விட கொஞ்சம் அட்வான்ஸ்டு வெர்ஷனாக இங்கிலீஷ் மீடியம்லாம் கொண்டு வந்து அதில் வந்து நிறைய ஒரு புதுசு புதுசான பாடங்கள்லாம் கொண்டு வந்து ஆரம்பிக்கப்பட்டது தான் வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 2010 திரு கருணாநிதி அவர்களோட பீரியடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தமிழ்நாடு பள்ளி கல்வி சட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் வந்து உருவாக்குறாங்க. அந்த சட்டத்தின்படி அன்னைக்கு தேதியில் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 45,000 ஸ்டேட் போர்டு ஸ்கூலு, ஒரு 11,000 மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் போர்டு, அதே மாதிரி ஒரு 25 ஓரியன்டல் ஸ்கூல்னு சொல்லுவாங்க அந்த மாதிரியான ஸ்கூல்ஸு, அதே மாதிரி ஒரு 50 ஆங்கிலோ இந்தியன் ஸ்கூல்ஸ், இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் போர்ட்ஸ் ஆஃப் ஸ்கூல்ஸ் வந்து தமிழ்நாட்டில் வந்து ரன் ஆகிட்டு இருந்தது. ஸோ இவங்க எல்லாத்துக்கும் வந்து ஒரே சீராக சமச்சீராக ஒரு கல்வி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சமச்சீர் கல்வி திட்டம் அப்படிங்கிற வந்து ஒரு திட்டம் கொண்டு வரப்பட்டது. அதுக்கப்புறம் அதில் வந்து நிறைய டிஸ்பியூட்லாம் நடந்து அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தமிழ்நாடு கல்வித்துறை சார்பாக வந்து இந்த சமச்சீர் கல்வி திட்டம் அப்படிங்கிறது வந்து கொண்டு வரப்பட்டது. அந்த சமச்சீர் கல்வி திட்டத்தின்படி உள்ள பாடத்திட்டம் தான் வந்து இன்றைக்கி வந்து ஸ்கூலில் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது வந்து இன்னைக்கு டேட்டில் வந்து அது வந்து ஹைலி இம்ப்ரூவ் ஆகி கிட்டத்தட்ட வந்து எல்லா போர்ட்ஸுக்கும் ஈக்குவலான ஒரு நல்ல பாடத்திட்டமாக வந்து அது செயல்பட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு முக்கியமான ஒரு சிஸ்டம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா வந்து சிபிஎஸ்சின்னு சொல்லலாம். cbse அப்படின்னா வந்து Central Board of Secondary Education அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது வந்து 1929 வந்து இது வந்து ஃபார்ம் பண்ணப்பட்டது. 1952 வந்து இதை வந்து ரிஃபார்ம் பண்ணாங்க. அதில் உள்ள அந்த குறைகள் எல்லாம் களைஞ்சு ஒரு இதாக வந்து கிரியேட் பண்ணாங்க. cbse அப்படிங்கிற இந்த சிஸ்டம் வந்து சென்ட்ரல் போர்டு, அதாவது மத்திய அரசுனால வந்து உருவாக்கப்பட்டது. எதுக்காக அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து இந்த சென்ட்ரல் போர்டு ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குற ஆஃபீஸர்ஸ் வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து ட்ராவல் ஆகிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு டைமும் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டில் உள்ள கல்வியும் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடோட கல்வித்துறை ஒரு மாதிரி இருக்கும், ஆந்திரா போனாங்கன்னா ஆந்திராவோட கல்வித்துறை ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான டிஃப்ரென்சியேஷன்ஸ் வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க எல்லாம் வந்து ஒரே சீரான ஒரே படிப்பை வந்து தொடரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த cbse அப்படிங்கிறது வந்து ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ இன்றைக்கி டேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து கிட்டத்தட்ட வந்து 27,000 ஸ்கூல்ஸ் வந்து சிபிஎஸ்சியில் ரன் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து அப்ராட்ஸ்லையும், அதாவது ஃபாரின்ஸ்லையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 240 ஸ்கூல்ஸ்க்கு மேலே வந்து cbse போர்டுனால வந்து ரன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து இன்னொரு ரெண்டாவது போர்டுங்க. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு போர்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து icse அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, Indian Certificate of Secondary Education அப்படிங்கிறது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லைங்களா, இந்த சமச்சீர் கல்வின்னு சொன்னோம், இந்த சிபிஎஸ்சின்னு சொன்னோம், இதெல்லாமே வந்து கவர்மெண்ட்டால், அதாவது இந்தியன் கவர்மெண்ட்டாலேயோ தமிழ்நாடு கவர்மெண்ட்டாலேயோ வந்து நடத்தப்படுற ஒரு போர்டு.
இந்த ICSE அப்படிங்கிறது வந்து யார் ரன் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து Council for the Indian School Certificate Examination அப்படிங்கிற ஒரு பிரைவேட் போர்டால் ரன் பண்ணப்படக்கூடிய ஒரு அமைப்புங்க. ஸோ ICSE அப்படிங்கிறது வந்து கவர்மெண்ட் அஃபிலியேட்டட் கிடையாது, பட் இது வந்து கவர்மெண்ட் அப்ரூவ்டு. அதாவது உடனே உங்களுக்கு ஒரு கொஸ்டின் தோணலாம், அப்போ ஐசிஎஸ்சியில் படித்தோம்னா வந்து வேலிட் கிடையாதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தோணலாம். ஐசிஎஸ்சியில் படித்தா வேலிடு, இது வந்து கவர்மெண்ட் எய்டடு. எப்படி cbse படித்த பசங்களோ வந்து ஜேஇஓ நீட்டோ அந்த மாதிரியான ENTRANCE எக்ஸாம் எழுதி காலேஜுக்கு போக முடியுமோ அதே மாதிரி ஐசிஎஸ்சியில் படித்த பசங்களும் வந்து ENTRANCE எக்ஸாம்ஸ்லாம் அட்டன் பண்ணலாம். இதுவும் வந்து வேலிடான ஒரு கோர்ஸ் தான். பட் ஐசிஎஸ்சியில் வந்து என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து cbse விட இந்த சமச்சீர் கல்வியை விட வந்து ஐசிஎஸ்சியில் வந்து என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் உள்ள டெப்த் ஆஃப் அந்த எஜுகேஷன் சிஸ்டம்ங்க. இதில் வந்து நிறைய பாடங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மனப்பாடம் பண்ணி இதில் வந்து எழுத முடியாது. நீங்கள் வந்து நிறைய அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அப்ளிகேஷன் ஓரியன்ட் ஸ்டடீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்குறப்பயே வந்து இதை வந்து எங்கே அப்ளை பண்ண போகிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஐசிஎஸ்சி போர்டோட ஒரு 9th standard maths book எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் வந்து கமர்ஷியல் மேத்ஸ் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குங்க. கமர்ஷியல் மேத்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து அவங்க வந்து பேங்கிங்கில் வந்து எப்படி வந்து எஃப்டி கால்குலேட் பண்ணுறாங்க, எப்படி இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி படிப்பாங்க. அதே மாதிரி வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து எப்படி ஒரு ஷேர் மார்க்கெட் வந்து எப்படி ரன் ஆகுது, அதில் ஃபேஸ் வேல்யூனா என்ன, ஒரு ஷேரோட பங்கு மதிப்பு வந்து எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து படிப்பாங்க. ஸோ ஒரு விஷயத்தை வந்து படிக்கிறோம் அப்படின்னா அதை வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து எங்கே அப்ளை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி படிக்கிறது அப்ளிகேஷன் பேஸ்டு ஸ்டடீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பொதுவாகவே வந்து ICSE board அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் டஃப்பான சிலபஸாக தாங்க இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து இப்போ ஃபார் நம்ம நார்மலாக வந்து சிபிஎஸ்சியில் வந்து சயின்ஸ் அப்படின்னு படிக்கிறதே வந்து இவங்க வந்து 3 டாப்பிக்காக பிரித்து படிப்பாங்க. பயாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி தனித்தனி 3 சப்ஜெக்டாக. அதில் வந்து ஒன்றா மூணையும் சேர்த்து ஒரே இதில் வருங்க. இதில் வந்து 3 சப்ஜெக்டாக இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 7 பாடங்கள் வந்து படிப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சிலபஸ், டஃப்பான சிலபஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் ICSE. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா வந்து IGCSE அப்படின்னு ஒரு சிலபஸ் இருக்குங்க. IGCSE அப்படின்னா என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா International General Certificate of Secondary Education அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி, அதாவது வந்து யூகேல உள்ள கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி அவங்களோட அஃபிலியேட்டட் தான் வந்து இந்த IGCSE, அவங்க ரன் பண்ணுறது தான் வந்து IGCSE. So இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கிட்ட இருந்து அப்ரூவல் வாங்கணும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து இந்த IGCSE போர்டிலேருந்து ஒரு அப்ரூவல் வாங்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு IGCSE school வந்து ஓப்பன் பண்ண முடியுங்க. ஸோ இந்த IGCSE சிலபஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா இதுவுமே வந்து கிட்டத்தட்ட வந்து ICSE விட கொஞ்சம் அட்வான்ஸ்டு வெர்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. இதில் வந்து எல்லாமே வந்து இதுலேயும் வந்து இந்த மனப்பாடம் பண்ணி எழுதுகிற அந்த விஷயங்கள் வந்து கிடையாது. இதில் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுவுமே வந்து அந்த அப்ளிகேஷன் ஓரியன்ட் ஸ்டடீஸாக தான் இருக்கும். இதில் வந்து நிறைய இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா வந்து இப்போ வந்து ஒரு நம்ம வந்து இந்த ஒரு ட்ரெஸ் வந்து எப்படி உருவாகுது அப்படின்னு சொல்லி ஒரு பாடம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த ட்ரெஸ் எப்படி உருவாகுதுன்னு அவங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து அக்ரிகல்ச்சர்லேருந்து ஆரம்பிப்பாங்க. ஒரு பருத்தி வந்து எப்படி வந்து விளைவிக்கிறாங்க, அந்த பருத்தி வந்து எப்படி நூலாக நூற்கப்படுது, அப்புறம் அந்த நூல் வந்து எப்படி வந்து ஆடையாக வந்து இதாகுது, அப்புறம் அந்த துணியாக வந்து நெய்யப்படுது, அதுக்கப்புறம் அந்த துணியை வச்சு எப்படி ஒரு சட்டையை உருவாக்குறாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து டைரெக்டாக போய் பார்த்து கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிஸ்டம் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து என்னென்னா ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து இந்த ஃபீல்டு ட்ரிப்ஸ் அப்படின்னு கூப்பிட்டு போவாங்க. இப்போ கல்வி சுற்றுலா அப்படின்னா வந்து நம்ம நார்மலாக நம்மளோட ஸ்கூல் டேஸில் போயிருப்போம், ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? மகாபலிபுரமோ அல்லது எங்கேயோ ஒரு இடத்த கூப்பிட்டு போவாங்க, நம்ம போய் பார்த்துட்டு வருவோம். இங்கே வந்து அந்த மாதிரி இருக்காது. இவங்க அந்த கூட்டிகிட்டு போகிறப்பயே வந்து அங்கேயே வச்சு கிளாஸ் எடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு இன்டர்னல் மார்க், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அவங்க அப்சர்வ் பண்ண விஷயங்களை பற்றி நம்ம சொல்லணும், அதுக்கு ஒரு இன்டர்னல் மார்க்ஸ்னு வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட் சிஸ்டமாக வந்து வச்சிருக்காங்க. யூகே பேஸ்டு கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியோட ஒரு சேர்ந்த ஒரு படிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது வந்து இந்தியன் கவர்மெண்டால் அப்ரூவ் பண்ணப்பட்டது. நீங்கள் இந்த IGCSE சிலபஸில் படித்த பசங்க வந்து கண்டிப்பாக வந்து நீட்டோ அல்லது வந்து JEE எக்ஸாமோ வந்து எழுதி மேற்படிப்பு வந்து போகலாம். அதே சமயங்களில் வந்து இவங்க வந்து ஃபாரினில் போய் படிக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம மற்ற சிலபஸில் படிச்சிருந்தோம்னா ICSEல படிச்சிருந்தாலோ அல்லது வந்து CBSEல படிச்சிருந்தாலோ சமச்சீர் கல்வியில் படிச்சிருந்தாலோ நம்ம வந்து ஃபாரினில் போய் படிக்கணும் அப்படின்னா வந்து சில எக்ஸாம்ஸ் வந்து எழுத வேண்டியிருக்குங்க. ஒரு ENTRANCE எக்ஸாம் மாதிரியான, ஃபார் எக்ஸாம்பிள் சாட்டு, டோஃபல் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அதாவது உங்களோட இங்கிலீஷ் நாலேஜ் டெஸ்ட் பண்ணுறதுக்கான டோஃபல் எக்ஸாம். இந்த எக்ஸாம்லாம் எழுதி பாஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் வந்து அந்த குறிப்பிட்ட யூனிவர்சிட்டியில், ஃபாரினில் உள்ள யூனிவர்சிட்டியில் போய் அதுக்கு ஒரு ENTRANCE எக்ஸாம் எழுதி ஜாயின் பண்ண முடியுங்க. பட் இந்த IGCSE சிலபஸில் நீங்கள் வந்து 12th standard எழுதி சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இந்த சேட்டோ டோஃபலோ எழுத தேவையில்லை. நீங்கள் டைரெக்டாக வந்து அட்மிஷனுக்கு அங்கே உள்ள அந்த ENTRANCE எக்ஸாம் மட்டும் எழுதி போயிடலாங்க. ஸோ இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து இன்னொரு முக்கியமான ஒரு போர்டு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா IB board அப்படிங்கிற ஒன்று இருக்குங்க. இது வந்து தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக இல்லை. IB board அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட வந்து இந்தியாவுக்கு வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட ஒரு சில பள்ளிகள்லாம் மட்டும் தான் வந்து இந்த IB board அப்படிங்கிறத வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சுவிட்சர்லாந்தை சேர்ந்த ஒரு அமைப்பு, ஒரு போர்டுங்க. அதுலேருந்து அப்ரூவல் வாங்கி அவங்க வந்து IB board அப்படிங்கிற அந்த விஷயங்களை வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து IGCSEயோட அட்வான்ஸ்டு வெர்ஷனுங்க. அதாவது வந்து CBSE விட அட்வான்ஸ்டு வெர்ஷன் ICSEன்னு சொல்கிறாங்க. ICSEயை விட அட்வான்ஸ்டு வெர்ஷன் வந்து IB அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான நிறைய போர்ட்ஸ் வந்து இருக்குது. இவ்வளோதான் வித்தியாசங்கள். ஸோ எல்லாத்துலேயும் வந்து பாடம் தான் படிக்க போகிறாங்க. இதில் வந்து சில விஷயங்கள், இப்போ நம்ம நார்மலாக வந்து ஒரு தோசை சாப்பிட்றது வந்து மசால் தோசையும் சாப்பிட்றோம், அல்லது வந்து பொடி தோசையும் சாப்பிட்றோம், அல்லது வந்து ஆனியன் தோசையும் சாப்பிட்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரியா வந்து சில சில விஷயங்கள் வந்து புதுசு புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளோட காலம் சூழ்நிலைகள் மாற மாற அதுக்கேற்ற மாதிரியா இவங்க வந்து ஒரு அட்வான்ஸ்டு வெர்ஷன்ஸ் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இவ்வளோதான் வித்தியாசம். இதுதான் ஒவ்வொரு போர்டுக்கும் உள்ள வித்தியாசங்க. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிகமாக படிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சமச்சீர் கல்வி தான் வந்து அதிகமாக படிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே அதிகமாக இருக்கிறது வந்து CBSEங்க. ஸோ இந்த ரெண்டு போர்டு தான் வந்து இங்கே வந்து அதிகமாக இருக்குது. IGCSE சம்பந்தமான ஸ்கூல்ஸ் வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி IB அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப ரேராக தான் வந்து இந்த IB அப்படிங்கிற போர்டு பற்றின அவேர்னஸ் வந்து இருக்குங்க. ஸோ நார்மலாக வந்து இங்கே அதிகமாக படிக்கிறது வந்து சமச்சீர் கல்வியோ அல்லது CBSEயோ தான் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ எந்த போர்டில் படிக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிங்க அப்படின்னா நான் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த போர்டில் படித்தாலும் பெஸ்ட்டு தாங்க. கல்விங்கிற விஷயமே வந்து பெஸ்ட்டு தாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா வந்து நம்ம அம்பானி தெரியும். அம்பானிக்கு வந்து ரெண்டு பசங்க இருந்தாங்கன்னு தெரியும். மூத்தவர், சின்னவர், ரெண்டு அம்பானிஸ் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரையும் வந்து கோடி கோடியாக கொட்டி ஃபாரினில் கொண்டு போய் படிக்க வச்சார். படிக்க வைக்கிறப்ப அவரோட எய்ம் என்ன அப்படின்னா, அவருக்கு அப்புறம் வந்து இந்த பிஸ்னஸை வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து டேக் ஓவர் பண்ணி போகணும் அப்படிங்கிறதுக்காக தான், அவங்களுக்கு ஒரு நல்ல கல்வி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு போய் படிக்க வச்சார். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்தாங்க, ரெண்டு பேரும் பிஸ்னஸ் பண்ணாங்க. அதில் பெரியவர் மட்டும் தாங்க ஜெயிச்சார். சின்னவரோட நிலைமை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நிறைய கடன் வந்து வாங்கி அந்த பிஸ்னஸ் எல்லாம் லாஸ் பண்ணி, இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா வந்து ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் வந்து ஒரு தனி திறமை இருக்குங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் இருக்குது. ஸோ அவங்க எதில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கிறாங்களோ அந்த துறையில் கொண்டு போனோம்னா நம்ம எந்த போர்டில் படித்தாலும் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். இதை மனசில் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான எஜுகேஷன் சம்மந்தமான வீடியோஸ், நுழைவுத் தேர்வுகள் சம்மந்தமான வீடியோஸ், செல்ஃப் மோட்டிவேஷனல் வீடியோஸ், இது சம்மந்தமான நிறைய வீடியோஸ் வந்து நம்மளோட சேனலில் இருக்குது. இதுக்கு தனித்தனியான பிளேலிஸ்ட்லாம் போட்டு நம்ம வச்சுருக்கோம். பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி.